வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 36. அதெல்லாம் எனக்கு தெரியாது தீரா, நான் உன் கூட இருந்தா மட்டும் போதும், வேற எதுவும் எனக்கு வேணாம் என்று தியா சொல்லவும், தன்னை தவிர தன்னிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காத அவளது காதலை நினைக்க தீரனுக்கு கண்கள் கலங்கிவிட்டது. தியாவின் பதிலால் தீரன் ஸ்தம்பித்து போய் அப்படியே நின்றான். தீரா, என் மேல ஏதாவது கோவமா என்று தியா கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சரி சொல்லு, என்ன ரீசனுக்காக மேரேஜ் வேணான்னு சொல்ற என்று தீரன் கேட்க, அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டவள், ப்ளீஸ் தீரா, அதெல்லாம் என்கிட்ட கேட்காத என்று அவனை இறுக்கமாக அணைத்து கொள்ளவும் அவளது தலையை கோதியபடி, ஏ பூனைக்குட்டி, என்னன்னு சொன்னாதானே என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியும், வேற என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம் என்று தீரன் கேட்டான்.
ப்ளீஸ் தீரா, என்கிட்ட இப்படி கேட்டுட்டே இருக்காத.
என்று அவனிடமிருந்து விலகிச் சென்றவளது முகம் சுருங்கியது. அதை ரசித்தவன் மீண்டும் அவளை இழுத்து தனது மார்பில் சாய்த்து கொண்ட தீரன், சரி எதுவும் கேட்கல என்றான். தியா சிரித்துக்கொண்டே பலமான அவனது உடற்கட்டை தொட்டு பார்த்தவள் என்ன நினைத்தாலோ நறுக்கென்று கிள்ளிவிட்டாள். ஆ, வலிக்குதுடி என்று தீரன் அலற, அச்சோ தீரா வலிக்குதா என்று கேட்க, கில்லுனா வலிக்காதா லூசு என்று தீரன் கேட்க, தியா கிள்ளிய இடத்தில் முத்தமிட்டதும் தீரன் உடல் ஜிவ்வென்று ஆனது. அவளது குறும்புகளை ரசித்த தீரன், இப்போதைக்கு அவள் தன் மீதான காதலை சொன்னதே போதும், 2-3 நாட்களுக்கு பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்த தீரன் அவளிடம் அதற்கு மேல் எதுவும் கேட்கவில்லை. அம்மா, இங்க எப்படி வந்த என்று தீரன் கேட்க, சரவணன் அண்ணா தான் கூட்டிட்டு வந்தாரு என்றாள் தியா. ஓ, இந்த வீடை பத்தி உனக்கு தெரியுமா என்று தீரன் கேட்கவும், சரவணன் அண்ணா சொன்னார் தீரா, இங்கதான் அம்மா பிறந்து வளர்ந்தாங்களாமே, உன்னோட பூர்வீக வீடுன்னு சொன்னாங்க என்றாள் தியா. ஆமாம் என்றவாறு தீரன் அவளை பார்த்து புன்னகைக்கவும் தியா வீட்டை சுற்றி பார்த்து கொண்டிருந்தாள். தீரனோ அவளையே பார்த்து கொண்டிருக்க, அங்கிருந்த சிறு சிறு வேலைப்பாடுகள், அங்கு வைக்கப்பட்டிருக்கும் பாரம்பரிய கலைப்பொருட்கள் என்று அனைத்தையும் தொட்டு தொட்டு பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள் தியா. என்ன வீடெல்லாம் சுத்தி பார்த்தியா, என்ன தெரிஞ்சுது என்று தீரன் கேட்க, எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு தீரா, ரொம்ப ஆத்தன்டிக்கா இருக்கு என்றாள். அவளை அழைத்து வந்த தீரன் ஊஞ்சலில் உட்கார வைத்தான். தீரா, நான் ஒன்னு கேட்கவா என்று தியா கேட்க, என்ன என்றான். இந்த ஊஞ்சல் ஆட்டி விடுறியா என்று குழந்தையை போல் கேட்கவும், ம் என்றவன் ஊஞ்சலின் அருகில் வந்தான். தியா ஊஞ்சல் கம்பிகளை பிடித்து கொள்ள அவளை வேகமாக ஆட்டிவிட்டான் தீரன். அவளும் சந்தோஷமாக சற்று நேரம் ஊஞ்சலில் ஆடினாள். பிறகு போதும் போதும் தீரா போதும் என்று தியா சொல்ல ஊஞ்சலை பிடித்து கொண்டவன் அப்படியே அவளது பின்னால் வந்து உட்கார்ந்தான். தீரன் தியாவை தன்மேல் சாய்த்து கொள்ள தியாவும் அப்படியே அவனது மார்பில் சாய்ந்து கொண்டாள்.
இப்பிரபஞ்சத்தையே வென்றுவிட்ட சந்தோஷத்தில் தீரனும் வாழ்வின் மொத்த சந்தோஷமும் தன்னோடு வந்து சேர்ந்து கொண்டது போல் தியாவும் தங்களை மறந்து ஒருவரது காதலில் ஒருவர் கரைந்து கொண்டிருந்தனர். தீரன் தன் கண்களை மூடி அவளது ஸ்பரிசத்தை அனுபவித்துக் கொண்டிருக்க தியா அவனது கைக்குள் கோழிக்குஞ்சை போல் அவனில் தொலைந்தாள். நிமிடங்கள் சுகமாக நகர்ந்தன. சற்று நேரத்திற்கு பிறகு, தீரா போலாமா என்று தியா கேட்க, எங்க என்று கேட்டான் தீரன். வீட்டுக்கு தான் என்று தியா சொல்லவும், ஏன் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற என்றான் தீரன். இல்லை எனக்கு பசிக்குது என்று தியா சொல்லவும் தீரன் வாய் விட்டு சிரித்து விட்டான். இப்ப எதுக்கு நீ சிரிக்கிற என்று தியா கேட்க, பின்ன நானே இப்பதான் என் பூனைக்குட்டிய லவ்வ சொல்ல வச்சு கொஞ்சம் கொஞ்சமா romance மோடுக்கு கொண்டு வந்தா இப்பதான் உனக்கு பசிக்கணுமா என்று தீரன் கிண்டல் அடிக்கவும் அவனை பிடித்து தள்ளிய தியா கோபித்து கொண்டு போய் தூரமாக நின்றாள். தியாவின் அருகில் வந்த தீரன் அவள் பின்னால் வந்து அவளது இடையை கட்டி கொண்டவன் தன் அவளின் கழுத்து வளைவில் தன் முகம் புதைத்து காதலுடன் லவ் you பூனைக்குட்டி என்று சொல்லவும் அவளது ஒரு கையால் அவன் கன்னத்தை தட்டியவள் நானும் என்றாள். அவளது அதிகபட்ச ரொமான்ஸே இதுதான் என்று புரிந்து கொண்ட தீரன், சரி வா போலாம் என்று அவளை அழைத்து கொண்டு வெளியே வர சரவணன் காரின் அருகில் காத்து கொண்டிருந்தான். தீரனை பார்த்ததும் சரவணன், ஐயோ தியா மேடம் இங்க அழைச்சிட்டு வந்ததுக்கு பாஸ் என்ன சொல்ல போறாரோ என்று பயத்தில் விழித்து கொண்டு நின்றான். தீரன் வந்ததும் பதற்றத்துடன், பாஸ் பாஸ் மேடம் தான் உங்களை பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிச்சாங்க, அதான் கூப்பிட்டு வந்தேன், என்னை மன்னிச்சிருங்க பாஸ் என்று சொல்லி கொண்டிருக்க தீரனோ அவனை பார்த்து புன்னகைக்கவும் சரவணனுக்கு ஒன்றும் புரியவில்லை. தீரன் தியாவின் தோளில் கையை போட்டுக்கொள்ள அதை பார்த்த சரவணன், ஒருவேளை ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிட்டாங்களோ என்று யோசித்தவனுக்கு சந்தோஷமாகத்தான் இருந்தது. இருப்பினும் எதுவும் கேட்காமல் காரின் கதவை திறந்துவிட இருவரும் காரில் ஏறிக்கொண்டனர். தீரன் முகத்திலிருந்த சந்தோஷத்தை பார்த்த சரவணன் உறுதி செய்து விட்டான். தாத்தா தீரனுக்காக ஹாலில் காத்து கொண்டிருந்தார். அப்பொழுது தியாவும் தீரனும் சிரித்தபடி ஒன்றாக வீட்டிற்குள் வருவதை பார்த்த தாத்தா ஆச்சரியமாக பார்த்தார். சரவணன் தாத்தாவிடம் கண்ணை காட்டி தன் சந்தோஷத்தை தெரிவிக்க தாத்தாவுக்கும் இருவரும் சமாதானம் ஆகிவிட்டார்கள் என்று உறுதியாகிவிட்டது. தீரனை பார்த்த தாத்தா, தீரா தியா வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று அழைக்க சந்தோஷமாக இருவரும் தாத்தாவின் காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கி கொண்டனர். ஒரு வழியா சம்மதிச்சிட்ட, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு என்று தாத்தா சொல்லவும் தீரன், ஐயோ தாத்தா ஒரு நிமிஷம் இருங்க என்று அவரை தடுத்தவன் தியாவிடம், நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, பசிக்குதுன்னு சொன்னல என்று அவளை மாடிக்கு அனுப்பவும் தாத்தா எதற்காக இப்பொழுது அவளை அனுப்புகிறான் என்று புரியாமல் பார்த்தார். தியா சென்றதும் தீரன் தாத்தாவின் அருகில் வந்து உட்கார்ந்தவன், இப்ப சொல்லுங்க தாத்தா என்றான். இதுல சொல்ல என்ன இருக்கு தீரா, உங்களுக்கு வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணம் பண்ணிட வேண்டியதுதான் என்று தாத்தா சந்தோஷமாக சொல்ல, ஐயோ தாத்தா, அதெல்லாம் இப்போ வேண்டாம் என்றான். ஏன் தீரா, தியாவுக்கு உன் மேல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாளா என்று கேட்க, அப்படியெல்லாம் இல்லை தாத்தா, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்குதான், என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டா என்று தீரன் சொல்லி புன்னகைக்கவும், பின்ன என்ன என்றவர், டே சரவணா, சீக்கிரம் மண்டபம்லாம் பாரு, என் பேரன் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தணும் என்று தாத்தா சொல்லவும், ஐயோ தாத்தா கொஞ்சம் அமைதியா இருங்க, அவ என்ன லவ் பண்றேன்னு தான் சொன்னான், ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லல என்று சொல்லவும், என்ன சொல்ற தீரா என்று குழப்பமாக கேட்டார் தாத்தா. தியா என்ன லவ் பண்றாளாம், ஆனா கல்யாணம் வேணாமா என்று தீரன் சொல்லவும், என்ன கல்யாணம் வேணாமா என்று கேட்க அங்கிருந்த அனைவரும் தீரனையே குழப்பமாக பார்த்தனர். அப்போ கல்யாணம் வேணான்னா என்ன சொல்ல வர்றா என்றார் தாத்தா. அவள் லைஃப் லாங் என் கூட இருக்கணுமா, என்ன அவ்வளோ லவ் பண்றாளாம், ஆனா கல்யாணம் மட்டும் வேணாமா, காரணம் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா என்று தீரன் சொல்லவும், சொப்பா கடவுளே என்றார் தாத்தா. அப்போ லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம்னு நினைக்கிறாங்களோ என்று சரவணன் கேட்க, அப்படின்னா இந்த ஃபாரின் கல்ச்சர் மாதிரியா என்று கேட்டார் தாத்தா. அப்படின்னா என்னன்னு கூட தெரியல தாத்தா அவளுக்கு என்று தீரன் சொல்லவும், அங்கிருந்த டேவிட் லிவிங்னா எப்படி என்று புரியாமல் கேட்டான். உடனே சரவணன், இதெல்லாம் இப்ப ஃபேஷன், இந்த மாதிரி நிறைய ரிலேஷன்ஷிப் இப்போ வந்திருக்கு என்று சொல்லவும், அப்படியா, அப்படி என்ன வந்திருக்கு என்று கேட்டான் டேவிட். சொல்றேன் நோட் பண்ணிக்கோ. ஃபர்ஸ்ட் டெக்ஸ்டேஷன்ஷிப் அப்படின்னா லவ்வர் மாதிரி மெசேஜில் மட்டும் பேசுவாங்க, ஆனால் நேரில் பார்த்தா அவாய்ட் பண்ணுவாங்க என்றான். ஐயையோ என்று டேவிட் சொல்ல, சாக்க கொற சாக்க கொற என்றவன், நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ், இது ஃப்ரெண்டு மாதிரி அதோட கொஞ்சம் பெனிஃபிட்டும் என்று சொல்ல, நான் ஃப்ரெண்ட்ஷிப்னால எதையும் எதிர்பார்க்காது தானே, இதுல என்ன பெனிஃபிட்டு என்று டேவிட் கேட்க, டேவிட்னா அதாவது ஃப்ரெண்டு மாதிரியும் லவ்வர் மாதிரியும் என்று லெஃப்ட் சொல்லவும், கரெக்டு என்றான் சரவணன். அடுத்து சுச்சுவேஷன்ஷிப், ஒரு சர்டைன் பீரியட் வரைக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்களாம், அந்த சுச்சுவேஷனுக்கு அப்புறம் விட்டுட்டு அவங்கவுங்க வழியில போயிடுவாங்களாம் என்று சொல்ல, அதாவது பிக் பாஸ் லவ் மாதிரி என்று லெஃப்ட் சொல்லவும், ஆமா அதே தான் கவின் லாஸ்லியா ஆரவ் ஓவியா அந்த மாதிரி என்றதும், போதும் நிறுத்துறா, என்ன கருமண்டா இதெல்லாம் என்று தாத்தா கேட்க, என்ன தாத்தா இதுக்கே டென்ஷன் ஆயிட்டீங்க, இன்னும் long distance relationship, durationship, casuals, பெஞ்சிங்கு, இன்னும் இது மாதிரி எக்கச்சக்கமா இருக்கு என்று சரவணன் சொல்லிக்கொண்டே இருக்கவும், தீரா இவனுங்க பேச்செல்லாம் நீ காதுல வாங்காத, நீ போ என்று சொல்லி தீரனை அனுப்பவும், தீரன் அங்கிருந்து சென்றுவிட தாத்தா தனது தடியால் சரவணனை லேசாக அடித்தவர், இப்படி கிறுக்கு மாதிரி ஏதாவது உளறிட்டு இருக்காம போய் வேலையை பாருங்கடா என்று சொல்லிவிட்டு தாத்தா தனது அறைக்கு சென்று விட்டார். எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் என்று டேவிட் சரவணனை கேட்க, நீ 90s கிட்ஸா என்று கேட்க, ஆமாம் என்று தனது காலரை கெத்தாக தூக்கிவிடவும், அப்ப இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலல்ல என்று கேட்டான். இல்லைங்க சார் என்று சோகமாக டேவிட் சொல்ல, எப்படி ஆகும்? அதனாலதான் உனக்கு இன்னும் எதுவும் செட் ஆகலை என்றான் சரவணன். உங்களுக்கெல்லாம் 90s கிட்ஸை பார்த்தா அவ்வளவு கேவலமாக போயிடுச்சுல்ல என்று லெஃப்ட் கேட்க, பாத்தியா படபடன்னு வருதா, போய் பிபியை செக் பண்ணு என்று சரவணன் சொல்லவும், அப்போ எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னு சொல்றீங்களா என்ன என்று கேட்டான் லெஃப்ட். கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு கரெக்டா வரும் என்றதும் லெஃப்ட் தன் மனக்கணக்கால் கணக்கு போட்டு பார்த்தவன் ஐயோ என்று தனக்கு தானே புலம்பிக் கொண்டிருக்க அங்கிருந்து சென்று விட்டான் சரவணன். அவனையே வாயை பிளந்தபடி பார்த்து கொண்டிருந்த டேவிட், டேய் எப்படா அதெல்லாம் உனக்கு தெரியும் என்று கேட்க, இல்லைண்ணா இப்போதான் இந்த இன்ஸ்டாகிராமு த்ரெட்டு அது இது இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணேண்ணா, அதில் தான் கற்றுக்கிட்டேன் என்று லெஃப்ட் சொல்லவும் அவனது பின்னந்தலையில் அடித்தவன், கர்மம் முடிச்சவனே, விடிய விடிய இதை தான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கியா, வா என்று அவனை பிடித்து இழுத்து கொண்டு சென்றான் டேவிட். தியா ஃப்ரெஷ் ஆகிவிட்டு தீரனை தேடி வர தீரன் அறையில் இல்லை. குளியல் அறையில் குளிக்கும் சத்தம் கேட்டதும் தியா அங்கிருந்த பேப்பர்ஸ் மற்றும் ஃபைல்ஸை எடுத்து பார்த்தவள் அதை அடுக்கி வைத்து கொண்டிருக்க அப்பொழுது தீரன் வெறும் டவலை கட்டி கொண்டு வெளியே வந்தான். அவனை பார்த்ததும் தியாவின் கண்கள் அகல அவனை பார்க்கவும் தீரன், ஏய் என்ன அப்படி பார்க்கிற, திரும்பு என்றான் குறும்பாக. நான் ஒன்னும் பார்க்கல என்றவள் தன் கண்களை மூடிக்கொண்டாள். அவனது கட்டுமஸ்தான தேகத்தை விரல்களுக்கிடையில் திருட்டுத்தனமாக பார்த்து கொண்டிருந்த தியாவை தீரன் கண்டுபிடித்து விட்டான். தன் உடைகளை எடுத்த தீரன் அதை வைத்துவிட்டு மெல்ல அவளை நெருங்கினான். அவனை பின்னால் வந்து கட்டி கொண்ட தீரன், ஏய் என்ன சைட்டடிக்கிறியா என்று தீரன் கேட்கவும் தன் கண்களை மூடியபடியே, தீரா நான் உன்னை பார்க்கவே இல்லை, பாரு நான் இன்னும் கண்ணை மூடிட்டு தானே இருக்கேன் என்றாள். அப்படியா என்றவன், இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.